Trap ஒரு சைக்கோ த்ரில்லர் படம். படத்தினுடைய ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, படத்தினுடைய ஆரம்பத்தில் ஒரு அப்பாவும் ஒரு பொண்ணும் வந்து ஒரு பாப் கான்சர்ட்டுக்கு போகிறாங்க. எல்லாம் நார்மலாக இருக்குது. அவங்க பொண்ணு வந்து ஜாலியாக வந்து கான்சர்ட் வந்து என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா திடீர்னு அங்கே வந்து ஏதோ அன்யூஷுவலாக இருக்க மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாரு. அங்கங்கே வந்து நிறைய போலீஸ் நிற்கிறத வந்து பார்க்குறாரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருக்க ஒரு ஸ்டாலில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட போய் ஏன் இங்கே நிறைய போலீஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து ஒரு விஷயத்தை வந்து வளரிடுறாரு. அது என்னன்னா, இந்த ஹோல் கான்செப்டே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ட்ராப். ஒரு சீரியல் கில்லரை ஆல்ரெடி ஒரு பன்னெண்டு பேரை கொடூரமாக கொலை பண்ண அந்த கில்லரை பிடிக்கிறதுக்கு ஆர்டிஃபிஷியலாக செட்டப் பண்ண ஒரு ட்ராப் தான் வந்து இந்த கான்செப்ட்ன்றதை வந்து சொல்லிடுறாரு. இது கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து இன்னும் ரொம்ப வீடாக வந்து ஆக்ட் பண்ண வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது, இவர் தான் அந்த சீரியல் கில்லர் போல அப்படின்னு. ஸோ எப்படியாவது வந்து அந்த கான்செப்ட் விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து முயற்சிலாம் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் போலீஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து அலர்ட்டாக இருப்பாங்க. அண்ட் போலீஸ்க்கு வந்து இவர் யாருன்னு வந்து ஆக்சுவலாக வந்து எக்ஸாக்டாக வந்து தெரியாது. சில அடையாளங்கள் மட்டும்தான் வந்து தெரியும். ஒரு என்ன ஹைட்டு, ஒரு என்ன மாதிரி கலரு, இவருடைய ஹேர் கலர் என்ன அப்படின்ற சில டீட்டெயில்ஸ் மட்டும் தான் வந்து தெரியும். ஸோ அதை வச்சு கான்செப்ட் முடிச்சுட்டு வெளியே வர ஒவ்வொரு ஆளையும் செக் பண்ணி வந்து பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு வந்து இருப்பாங்க. ஸோ ஒரு கடைசியாக என்ன பண்ணுவார்னா, எப்படியோ நடிச்சு கிடிச்சு அந்த பாப் சிங்கர்கிட்டே வந்து பேசி கடைசியில் அவங்களே வந்து பிளாக்மெயில் பண்ணி அவங்களே வந்து ஹாஸ்டேஜாக எடுத்து அவங்களுடைய கார்லேயே ஏறி செக்யூரிட்டிஸ் எல்லாம் தாண்டி அந்த கான்செப்ட் விட்டு வந்து வெளியே வந்துடுவார். பட் அந்த சிங்கர் வந்து நைஸாக வந்து ஸ்மார்ட்டாக வந்து ப்ளே பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிளாக்மெயில் பண்ண விஷயம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த சிங்கருக்கும் இவருக்கு இடையில மட்டும் தான் வந்து தெரியும். ஆனால் இவருடைய டாட்டருக்கு வந்து இந்த விஷயம் வந்து எதுவுமே தெரியாது. தன்னுடைய அப்பா வந்து சீரியல் கில்லர்னு தெரியாது. தன்னுடைய அப்பா வந்து இந்த சிங்கர் வந்து பிளாக்மெயில் பண்ணி தான் வந்து வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படின்ற விஷயமும் வந்து உங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்க டாக்டரை வந்து இந்த சிங்கர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள ட்ரிக் பண்ணி என்னை வந்து உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. ஸோ அப்படி கேட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீடு வந்து கண்டுபிடிச்சி வீட்டுக்குள்ளேயும் போய் அவங்க ஒய்ஃபை மீட் பண்ணி அங்கே வந்து கொஞ்சம் டைமும் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர டென்ஷன் ஆவார். அண்டு வந்து இவர் கான்செப்ட் வரதுக்கு முன்னாடியே இன்னொரு விஷயம் பண்ணியிருப்பார். என்ன பண்ணியிருப்பார்னா, இவர் ஏற்கனவே ஒருத்தனை கிட்னாப் பண்ணி ஒருத்தனை கொலை பண்ணுறதுக்கு வந்து தயாராக வந்து ஒரு ரூமில் வந்து அடைச்சி வச்சிருப்பாரு. பட் இந்த சிங்கர் என்ன பண்ணாங்கன்னா, விட்டு கொடுக்காம எப்படியா அந்த சீரியல் கில்லரையும் வந்து பிடிச்சி கொடுத்துடணும், அண்ட் அங்கே கடத்தப்பட்ட பையனை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வந்து போராடுவாங்க. அண்ட் அந்த வீட்டில் நடக்கிற சீன்ஸ்லாம் வந்து ரொம்ப வந்து இன்டென்ஸாக இருக்கும். இவங்க கிட்ட இவரு மாட்டினாரா இல்லை இவர்கிட்ட இவங்க மாட்டினாங்களான்ற மாதிரி இருக்கும். ஃபைனலி சம்ஹவ் அவங்க மேனேஜ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, அவரோட ஃபோனை பிடிங்கிட்டு அவங்க வீட்டு ரெஸ்ட் ரூம்குள்ளே வந்து போயிடுவாங்க. போயிட்டு லைவ் போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பையன் அடைக்கப்பட்டிருக்க அந்த இடத்தினுடைய அடையாளங்கள்லாம் வந்து சொல்லி யாராவது அந்த ஏரியால இருந்தால் அவனை போயிட்டு காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தவங்க போயிட்டு கண்டுபிடிச்சி வந்து அவர் வந்து காப்பாற்றிடுவாங்க. இவர் வந்து வெளியே வந்து பயங்கரமாக அனிமல் மாதிரி வந்து பிஹேவ் பண்ணிருப்பாரு. இவர் வந்து அவருடைய ஒய்ஃபையும் டாட்டரையும் வந்து மேலே மாடியில் கூப்பிட்டு போயிட்டு வந்து ரூமில் வந்து அடைச்சி வச்சிருவாரு. இவங்க வந்து ஃபைனலி வந்து டோர் வந்து ஓப்பன் பண்ணிருவாங்க. ஸோ இவர் வந்து கண்டுபிடிச்சிருவாரு, இவங்க வந்து கால் பண்ணிட்டாங்க, அந்த பையனை வந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்கன்ற மாதிரி கண்டுபிடிச்சி என்ன பண்ணுவார்னா, இவங்களை மறுபடியும் வந்து பணைய கைதியாக எடுத்து இவங்களை பிளாக்மெயில் பண்ணி என்ன பண்ணுவார்னா, இன்னொரு கார் மூலியமாக வந்து இவங்களை வந்து மறுபடியும் ஹாஸ்டலே எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு கராஜ் டோர் ஓப்பன் ஆகும். கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இவரோட ஒய்ஃபும் டாட்டரும் வந்து மறுபடியும் வந்து நிற்பாங்க. ஸோ இந்த சிங்கர் பார்த்தீங்கன்னா வந்து நைஸாக வந்து அப்படியே வந்து வெளியே வந்துருவாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போலீஸ்க்கு வந்து ரீச் பண்ணியிருப்பாங்க.
ஸோ போலீஸ் வந்து வந்துருவாங்க. ஸோ இவர் என்ன பண்ணுவார்னா மறுபடியும் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போயிடுவார். அண்டு இவங்களோட டாட்டரையும் ஒய்ஃபையும் வந்து ஒரு காரில் ஏற்றி அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அவர் மட்டும் உள்ளே இருக்காருன்னு சொல்லிட்டு போலீஸ் ஃபுல்லாக வந்து அவரை வந்து சரௌண்ட் பண்ணிவிடுவாங்க. அண்ட் இந்த சிங்கர் வந்து அந்த ஸ்பாட்டை விட்டு அவங்களோட காரை விட்டு கிளம்பி போவாங்க. கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காரை ட்ரைவ் பண்ணிட்டு போகிறதே பார்த்தீங்கன்னா வந்து அவரை தான் இருப்பார். ஆக்சுவலாக அவர் எப்படி அங்கேருந்து இவர் எப்படி எஸ்கேப் ஆகி அந்த போலீஸ் யூனிஃபார்மில் எப்படி வந்து இவரோட கார் டிரைவராக வந்தார் அப்படின்றதே வந்து நமக்கு வந்து தெரியாது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த சிங்கர் வந்து இவர்கிட்ட வந்து மாட்டிப்பாங்க. இவர் வந்து கார் ஓட்டிட்டு வந்து போயிட்டே இருப்பார். ஒரு க்ரௌடட் ஸ்ட்ரீட் வரும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா சம்ஹவ் எப்படியே வந்து அந்த காரினுடைய விண்டோ வந்து இறக்கி வெளியே வந்து தன்னுடைய முகத்தை வந்து காட்டிடுவாங்க. போலீஸ் வந்து வந்துருவாங்க. இந்த இடத்துல வந்து அவர் எப்படி வந்து எஸ்கேப் ஆவார் அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரியாது. அண்ட் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க ஒய்ஃப் தான் வந்து ஆக்சுவலாக அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து காரணமாக இருப்பாங்க. இவங்க ஒய்ஃப் வந்து இவர் தான் அந்த உண்மையான கில்லர்ன்றதை வந்து ஆல்ரெடி சஸ்பெக்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ இவங்க தான் வந்து இந்த ட்ராப்பை செட் பண்ணுறதுக்கே வந்து ஒரு காரணம் வந்து இருந்திருப்பாங்க. ஸோ இதை வந்து அவர் தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் என்ன பண்ணுவார்னா அவங்க ஒய்ஃப் வந்து கொலை பண்ணுறதுக்கு போவார். பட் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ் வந்து இவர் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு வேனில் கொண்டு போவாங்க. போகிற வழியிலும் பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் அங்கே வந்து வந்து எஸ்கேப் ஆயிடுவார். படம் வந்து ஓவராலாக it's a good film. ஆனால் படத்துடைய ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். அந்த படத்தில் ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து எஸ்கேப் ஆவாருங்க. ஆனால் எப்படி எஸ்கேப் ஆவார் அப்படின்றது வந்து நமக்கு தெரியவே தெரியாது. லாஜிக்கலாக அங்கே எந்த விஷயமும் வந்து இருக்காது. அண்ட் இதில் சைக்கோபாத்தே நடிச்சிருக்க அந்த ஜாஷ் ஹார்ட்னெட் வந்து பயங்கரமாக நடிச்சிருப்பாரு. உண்மையாக முகத்தை பார்த்தாலே வந்து உண்மையான ஒரு சைக்கோபாத் மாதிரியே வந்து இருப்பார். டைம் கிட்ஸாக படத்தை வந்து பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு மூவிக்கும் ஒரு டீட்டெயில்டு ரிவ்யூவும் தரோம். அண்ட் ஒன் மினிட் ரிவ்யூவும் தரோம். Thanks for வாட்சிங்.